உங்கள் தொகுதிக்காக, பாராளுமன்ற தொகுதி மக்களுக்காக செய்ததையெல்லாம் புத்தகமாக போட்டு உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறேன். பெரும்பாலும் இந்த புத்தகம் எல்லா வீடுகளுக்கும் வந்திருக்கும். வரவில்லை என்றால் விரைவில் வந்துவிடும். இந்த புத்தகத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறேன் என்று சொன்னால், எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினேன், எதற்காக பேசினேன், எத்தனை முறை அமைச்சர்களை சந்தித்தேன், எத்தனை முறை பிரதமரை சந்தித்தேன், சந்தித்த நோக்கம் என்ன என்பதெல்லாம் கூட இது விளக்கமாக குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த வகையில பெரம்பலூர் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பாராளுமன்ற தொகுதியாக ஆக்க வேண்டும் என்பதற்காக 50 ஆண்டு காலமாக கனவு திட்டமாக இருந்த அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் ரயில்வே வழித்தடத்தை மீண்டும் அதை துவக்க செய்து, ஏனென்றால் 50 ஆண்டு கால திட்டம், எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள், ஆனால் யாரும் அதை எடுத்து செய்யவில்லை, செய்தாலும் முடியவில்லை. இதற்காக நான் 3 முறை பாரத பிரதமரை பார்த்திருக்கிறேன். இது முடியாது என்று அந்த ரயில்வே திட்டத்தை விட்டுவிட்ட நிலையில் மீண்டும் மீண்டும் அழுத்தம் கொடுத்து அந்த ரயில்வே திட்டம் இப்பொழுது சர்வே செய்யப்பட்டு வருகிற 2024 நிதியாண்டில் அதற்கான நிதியான 1000 கோடி ரூபாய் ஒதுக்குவதாக ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார், பிரதம அமைச்சரும் சொல்லியிருக்கிறார். ஆக 50 ஆண்டு காலமான கனவு திட்டம் காமராஜர் காலத்திலிருந்து அது முடக்கத்தில் இருந்தது. அது உயிர் கொடுத்து இப்ப சர்வே செய்யப்பட்டு நிச்சயமாக இன்னும் அடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மேலும் அழுத்தம் கொடுத்து 2 ஆண்டுகளில் அது நடைமுறைக்கு வரும். அதன் மூலமாக இங்க இருக்கிற மாணவர்கள் அடுத்த நகரத்துக்கு சென்று படிக்க முடியும். இங்கே விளைவிக்கிற விவசாய பொருள்கள் மற்ற இடத்துக்கு எடுத்து சென்று அதிக விலைக்கு விற்க முடியும். அது மட்டுமல்ல, தொழிற்சாலைகள் வரும். ரயில்வே இல்லை என்றால் தொழிற்சாலை வராது. ஆகவே தொழிற்சாலைகள் வந்தால் வேலை வாய்ப்பு பெருகும். இத்தனைக்குமான அந்த திட்டத்தை இதுவரை யாரும் செய்ய முடியாது செய்து காட்டியிருக்க என்பது மட்டுமல்ல, அதோடு கூட மைய அரசு கொடுத்த அந்த 17 கோடி ரூபாயை என்னெல்லாம் யாருக்கு செய்திருக்கு என்பதையும் மிக விளக்கமாக இந்த புத்தகத்தில் போட்டிருக்கிறது. தயவுசெய்து வாங்குங்கள். விலை கொடுத்து வாங்குறது பெரியாதான் வரும். வாங்கிக்கங்க, வீட்டுக்கு வரும், பொறுமையா படிங்க. அப்பதான் அந்த 17 கோடி ரூபாய் அரசு நிதியை பெரும்பாலும் பள்ளிகளுக்காக 42 வகுப்பறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன், எண்ணற்ற சமூக கூடங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல ரேஷன் ஷாப்புகளை கட்டி கொடுத்திருக்கிறேன். உயர்மட்ட நீர்த்தேக்கங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். கழிவறைகள் கட்டி கொடுத்த பெரும்பாலும் பள்ளிக்கூடங்களுக்கு செலவிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில அது மட்டுமல்லாமல் கடந்த முறை 2019 தேர்தலில் நான் போட்டியிட வந்த போது தனிப்பட்ட முறையில் வாக்குறுதியை கொடுத்தேன். அது என்னன்னா, இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி பிற்படுத்தப்பட்ட தொகுதி, ஏழைகள் அதிகமாக வாழ்கிற தொகுதி. ஆகவே இவர்களுக்காக 1200 மாணவர்களை இந்த பாராளுமன்ற தொகுதியில் பொறுக்கி எடுத்து அந்த 1200 மாணவ மாணவிகளை பட்டதாரி ஆக்குவது என்று முடிவெடுத்தேன். அந்த வகையில் இன்றைக்கு 1200 மாணவர்கள் ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில், உலகமெல்லாம் போற்றுகிற சிறந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன். இந்த பிற்படுத்தப்பட்ட பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில ஒரு குடும்பத்துல ஏழையா பிறந்தவங்க ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை படிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. இருந்தாலும் அதை முடித்து கொடுத்திருக்கிறோம். காரணம், ஒரு நாட்டுல கல்வி இருந்தால் மற்றதெல்லாம் பெற்றதாக அர்த்தம். அந்த வகையில 1200 மாணவர்களை நான் படிக்க வைத்திருக்கிறேன். அதற்கான செலவு 118 கோடி. 118 கோடி. ஏன்னா ஒரு அரசியல்வாதி வந்தா சம்பாதிக்கிறது தான் வருவான், இவன் என்ன இருந்து கொடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்கான? ஆம், அதுதான் என்னுடைய சுபாவம். அந்த வகையில இந்த முறை மீண்டும் வருகிற தேர்தலில் 2024 பாராளுமன்ற தேர்தல் இந்த மாதம் நடக்கிறது 19ஆம் தேதி. அந்த தேர்தல் எனக்கு வாக்களித்தால், மீண்டும் எனக்கு தேர்வு செய்தால் அந்த நேரத்தில் நான் சொல்லுகிறேன், மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன். இதே பாராளுமன்ற தொகுதியில் 1500 குடும்பங்களை, ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர் மருத்துவம் செய்யப்படும். ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் வீதம் அது அவர்களுக்கு நிச்சயமாக அந்த உயர் மருத்துவத்தை செய்து கொடுக்கப்படும். அந்த வகையில மரியாதைக்குரிய மோடி அவர்கள் பிரமாதமாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கப் போகிறார். ஆகவே மக்களை மறவாதீர்கள். தாமரை சின்னம், தாமரை சின்னம். நன்றி.